Voice of law viewers அனைவருக்கும் வணக்கம். நேற்று சென்னை உயர்நீதிமன்றம் நீதியரசர் திரு ஜி கே இளந்திரையன் அவர்கள் வந்து ஒரு முக்கியமான தீர்ப்பு சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, நடிகை விஜயலட்சுமி பாலியல் வழக்கில் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் மீது போடப்பட்ட முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் அதை ரத்து செய்ய முடியாது. அந்த வழக்கை விசாரித்து பன்னெண்டு வாரங்களுக்குள் இறுதி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காரு. அதாவது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்னைக்கு வந்துட்டு விருகம்பாக்கம் காவல் நிலையம் ஆர் நயன் போலீஸ் ஸ்டேஷன் சென்னையில் இருக்குது. அதில் நடிகை விஜயலட்சுமி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சீமான் என்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி பலமுறை கட்டாயப்படுத்தி மிரட்டி அந்த ஆபாச வீடியோக்களை போட்டோக்களை எல்லாம் காட்டி உடலுறவு வைத்தார். அதன் பின்பு திருமணம் செய்து கொள்ளாமல் ஏமாற்றி விட்டார் அப்படின்னு ஒரு புகார் கொடுக்குறாங்க. அப்போ என்னன்னா உங்களுக்கு தெரியும், அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று ஜூன் மாதம் வந்து அதிமுக ஆட்சி வந்துருச்சு. அந்த ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அவர்களுக்காக தனி மேடையில் நாம் தலைவர் கட்சி சீமான் அவர்கள் வந்து பிரச்சாரம் செஞ்சார். அதில் என்ன சொல்றாருன்னா, திமுக ஒழிக்கணும், அதிமுகவுக்கு ஓட்டு போடணும், ஆனால் தமிழகத்தில் இலை மலர்ந்தால் ஈழத்தில் ஈழம் மலரும் அப்படின்னு ஒரு பிரச்சாரம்லாம் வச்சு தனியாக மேடையில் பேசினார். அதுக்கு வந்து அவருக்கு ஒரு மேடைக்கு ஒரு லட்ச ரூபா அந்த அதிமுக வேட்பாளர்கள்லாம் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு அவர் வந்து தனி மேடையில் பேசுவார். தனியாக அவர் திமுகவை எதிர்க்கிற மாதிரி ஈழத்தை ஆதரிக்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடு. ஆனால் உண்மையில் அவர் எல்லா ஊர்லையும் போய் ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க, திமுக போடாதீங்கன்னு சொல்லுவார். அதனால என்ன பண்ணாங்கன்னா, அம்மையார் ஜெயலலிதா அவங்க வந்துட்டு விஜயலட்சுமி கொடுத்த புகாரை கிடப்பில் போட சொல்லிட்டாங்க. அதற்கு பிறகு ஆளுங்கட்சி அதிமுக இருந்தாலும் விஜயலட்சுமி எல்லாம் மிரட்டினாங்க நடிகையை. அதனால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அவங்க அந்த வழக்கை வாபஸ் வாங்கினாங்க. இதுதான் நடந்தது. அதில் வந்து த்ரீ செவன்டி சிக்ஸ் ஐபிசி வந்து வரும், அது வந்து கற்பழிப்பு அந்த மாதிரி குற்றச்சாட்டு வரும், அதை போட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து தொடர்ந்து வந்து அதிமுக ஆட்சியே இருந்தது. அதனால் அந்த வழக்கில் நடவடிக்கை எடுக்கப்படலை. நடவடிக்கை எடுக்கப்படாமல் மீண்டும் அந்த விஜயலட்சுமி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மீண்டும் விஜயலட்சுமி ஒரு புகார் அங்கே வந்து கொடுத்தாங்க, என் வழக்கில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி. இது வரைக்கும் எஃப்ஐஆர் நிலுவையில் தான் இருந்தது, சார்ஜ் ஷீட் எதுவும் பதிவு செய்யப்படல. அதனால இவங்க வந்து அந்த எஃப்ஐஆரை முதல் தகவல் அறிக்கையை ரத்து செய்ய வேண்டும் என்று சீமான் சார்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு, அதான் குவாஸ்டி எஃப்ஐஆர் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கில் அவங்க புகார்தாரர் வந்து இரண்டு முறை வாபஸ் வாங்கியிருக்காங்க, வாபஸ் வாங்கி லெட்டரை எழுதி கொடுத்துருக்காங்க. அதனால் அதன் அடிப்படையில் அந்த முதல் தகவல் அறிக்கையை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி மூத்த வழக்கறிஞர் சீனியர் Advocate ஜான் சத்யன் அவர்கள் வந்து வாதிட்டு இருக்காரு. அரசு தரப்புல வந்து திரு முகிலன் அவர்கள் ஆர்கியூ பண்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து பாலியல் சம்பந்தமான வழக்கு, அதனால அது வந்துட்டு புகார் கொடுத்தவர்களே வாபஸ் வாங்கினாலும் அரசுக்கு அதை நடத்துவதற்கு உரிமை உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீதி அரசரும் இதை வந்து பாலியல் வழக்குன்றதுனால சர்வசாதாரணமாக கடந்து போக இயலாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அந்த நேரத்தில் சீமானுக்கு திருமணம் ஆகாதனால விஜயலட்சுமியுடன் நடந்த திருமணம் முதல் திருமணமா? ஏன்னா விஜயலட்சுமி என்ன சொல்றாங்கன்னா, மீனாட்சி அம்மன் கோயிலில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வச்சு எனக்கு திருமணம், சீமான் வந்து தாலி கட்டினாரு அப்படின்னு சொல்றாரு. அப்போ அது முதல் திருமணமா கேட்டு இதெல்லாம் விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே சூழ்நிலையில் என்ன வருதுன்னா, அவர் சீமான் வந்து அந்த ஈழத்தமிழருக்கு ஆதரவாக பேசி ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தார். வந்து அப்போ மதுரையில் கண்டிஷன் பெயிலுக்காக தங்கியிருந்தார். அப்போ மதுரைக்கு வர வச்சு மதுரையில் அவங்க கட்சி ஆஃபீஸ்லேயே வச்சு பாலியல் தொல்லை, பாலியல் செய்கையில் ஈடுபட்டார், அத்துமீறலில் ஈடுபட்டார் அப்படின்றதான் அந்த புகார். இவர் வந்துட்டு பெரியாரை பற்றியும் பெரியார் மண்ணை பற்றியெல்லாம் ரொம்ப பேசிட்டு இருக்கார் சீமான். ஆனால் பெண்கள் விஷயத்தில் இவர் எப்படி நடந்து கொண்டார் அப்படின்றது வந்து இது உலகத்துக்கே தெரியும். இப்போ பெரியாரை பற்றி பேசுனது எல்லா ஊர்லேயும் வந்துட்டு அவருக்கு சம்மன்கள் வந்துட்டு இருக்குது. அதில் வந்து ஃபார்ட்டி ஒன் ஏசிஆர்பிசி, இப்போ வந்து thirty five sub clause three to thirty five sub clause six, அது வந்து summons for appearance before the investigating officer, விசாரணைக்கு ஆஜராகுது. அந்த சம்மன்லாம் இப்போ எல்லா ஊர்லேயும் கொடுத்துட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. எனி டைம் இந்த சர்ச்சைக்குள்ளே இருக்கிற ஒரு சீமான் அவர் வந்துட்டு இந்த வழக்கை அவரை போட்ட குவாசி எஃப்ஐஆர் வழக்கை டிஸ்மிஸ் பண்ண நீதியரசர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பன்னெண்டு வாரத்துக்குள் இறுதி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இது வந்து criminal O P C R L O P two one six seven zero of twenty twenty three இருபத்தி ஒன்று அறுநூத்தி எழுபது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்ற கிரிமினல் ஓபி வழக்கில் தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்குது. இந்த வழக்கு சம்பந்தமாக அவங்க வந்து one sixty four statement, one sixty ஃபோர்னா நீதிபதி அவர்கள் முன்பு ரகசிய வாக்குமூலம். அது எங்கன்னா செங்கல்பட்டு கோர்ட்டில் ஏற்கனவே விஜயலட்சுமி கொடுத்துருக்காங்க. அதனால அதை வச்சே வந்து இவருக்கு தண்டனை கொடுக்க முடியும், கன்விக்ஷன் கொடுக்க முடியும். ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியமானது. அது வந்து கொடுத்துருக்காங்க இவர் மேலே நீதிபதியிட்ட ரகசிய வாக்குமூலம், தனக்கு என்ன நடந்ததுன்றதை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவங்க கொடுக்கறதுல என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து என்ன ஏழு முறை கட்டாயப்படுத்தி கருக்கலைப்பு செய்ய வைத்தார் அப்படின்னு அந்த புகார்ல சொல்றாங்க. கட்டாயப்படுத்தி மிரட்டி உடலுறவு கொண்டார், திருமணம் செய்வதாக ஏமாற்றி உடலுறவு கொண்டார், அதுக்கப்புறம் வந்துட்டு கட்டாயப்படுத்தி கருக்கலைப்பு செய்ய வைத்தார். இந்த மாதிரிலாம் வந்து சார்ஜஸ் வருது. இது ரெண்டாயிரத்தி எட்டு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த காலகட்டத்தில் இவர் வந்து இந்த மாதிரி உடலுறவு வச்சுக்கிட்டாரு, மிரட்டி பாலியல் தொந்தரவு செய்தார் அப்படின்றதான் அந்த வழக்கு. இப்போ வந்துட்டு அந்த வழக்கில் அதே வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் விஜயலட்சுமி நேரில் ஆஜராகி என்ன நடந்ததுன்னு வாக்குமூலம் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு விஜயலட்சுமி நேரில் வரல. இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை காம்ப்ரமைஸ் பண்ணி பணம் கொடுத்து, அதெல்லாம் நீங்கள் மீடியாக்களில் செய்திகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அது வரல விஜயலட்சுமி நேரில் நீதிமன்றத்துக்கு. அது வேற நீதியரசர் முன்னாடி வந்த வழக்கு. அதுக்கப்புறம் இப்போ வந்து நீதியரசர் இளந்திரையன் அவர்கள் முன்னாடி வந்து இந்த மாதிரி இப்போ ஒரு தீர்ப்பு வந்திருக்குது. இதை தொடர்ந்து பன்னெண்டு வாரத்தில் சார்ஜ் ஷீட் போடுவாங்க, அதாவது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வாங்க. அது என்ன வருதுன்னு பார்க்கலாம். இந்த வழக்கில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எடப்பாடி அவர்களோட ஆட்சி காலத்தில் அந்த விஜயலட்சுமி வந்து Attempt to commit suicide, தற்கொலை முயற்சி செஞ்சார். அப்போலோ ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டார். அப்பவும் சில சமரசங்கள் ஏற்பட்டது. அதற்கப்புறம் அவர் போயிட்டார். இப்போ பெங்களூரில் இருக்கார். அவர் பெங்களூரில் இருந்துட்டு அடிக்கடி வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் திரும்ப போயிடுறாரு. இதுதான் நடந்துட்டு இருக்குது. ஆனால் தொடர்ந்து சமூகத்தில் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு பணத்தை வாங்கி கொண்டு சமூக அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் செயல்படுற இவர் மீதெல்லாம் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் அப்படின்றதான் நம்மோட வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.